திருக்குறள் அதிகாரம் 22 ஒப்புரவறிதல். குறள் கைம்மாறு வேண்டாக் கடப்பாடு மாறிமாட் டென்னாற்றுங் கொல்லோ உலகு. குறள் விளக்கம்: பிறருக்கு உதவுவது அவ்வுதவியைப் பெற்றவர் திரும்பச் செய்வதை எதிர்பார்த்து அன்று. ஒருவர் செய்ததற்குத் திரும்பச் செய்துதான் ஆக வேண்டும் என்றால் மழை தரும் மேகங்களுக்கு இந்த உலகம் திரும்ப என்ன செய்துவிட முடியும்? குறள் கைம்மாறு வேண்டாக் கடப்பாடு மாறிமாட் டென்னாற்றுங் கொல்லோ உலகு. குறள் தாலாற்றித் தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு. குறள் விளக்கம்: தகுதியுடையோர் நலனுக்கு உதவிடும் பொருட்டே ஒருவன் முயன்று திரட்டிய பொருள் பயன்பட வேண்டும். குறள் தாலாற்றித் தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு. குறள் புத்தேளுலகத்தும் ஈண்டும் பெறலரிதே ஒப்புரவின் நல்ல பிற. குறள் விளக்கம்: தேவர்கள் உலகத்திலும் இப்பூவுலகிலும் உழைக்க முடியாதவர்களுக்கு உதவுவது போன்ற வேறு நல்ல செயல்களைப் பெறுவது கடினம். குறள் புத்தேளுலகத்தும் ஈண்டும் பெறலரிதே ஒப்புரவின் நல்ல பிற. குறள் ஒத்ததறிவான் உயிர்வாழ்வான் மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும். குறள் விளக்கம்: உழைக்கும் சக்தி அற்றவர்க்கு உதவுபவனே உயிரோடு வாழ்பவன். உதவாதவன் இருந்தாலும் இறந்தவனாகவே எண்ணப்படுவான். குறள் ஒத்ததறிவான் உயிர்வாழ்வான் மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும். குறள் ஊருணி நீர்நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு. குறள் விளக்கம்: உலகின் வளர்ச்சிப் போக்கை அறிந்து செயற்படும் பேரறிவாளனின் செல்வம் நீர் நிறைந்த ஊருணி எல்லார்க்கும் பொதுவாவது போல் பொதுவாகும். குறள் ஊருணி நீர்நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு. குறள் பயன்மரம் உள்ளூர்ப் பழுத்தற்றால் செல்வம் நயனுடையான்கண் படின். குறள் விளக்கம்: ஈர நெஞ்சம் கொண்டவனிடம் செல்வம் சேருமேயானால் அது ஊரின் நடுவே செழித்து வளர்ந்த மரம் பழுத்துக் குலுங்குவது போல எல்லோர்க்கும் பயன்படுவதாகும். குறள் பயன்மரம் உள்ளூர்ப் பழுத்தற்றால் செல்வம் நயனுடையான்கண் படின். குறள் மருந்தாகித் தப்பா மரத்தாற்றல் செல்வம் பெருந்தகையான்கண் படின். குறள் விளக்கம்: பிறருக்கு உதவிடும் பெருந்தன்மையாம் ஒப்புரவு உடையவனிடம் செல்வம் சேர்ந்தால் அது ஒரு நல்ல மரத்தின் எல்லா உறுப்புகளும் மருந்தாகப் பயன்படுவது போன்றதாகும். குறள் மருந்தாகித் தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகையான்கண் படின்.
குறள் இடனில் பருவத்தும் ஒப்புரவிற் கொள்கார் கடனறி காட்சி யவர். குறள் விளக்கம்: செய்ய வேண்டிய கடமையை அறிந்த அறிவாளிகள் தம்மிடம் கொடுக்க இடம் இல்லாக் காலத்திலும் உழைக்கும் சக்தி அற்றவர்க்கு உதவத் தயங்க மாட்டார்கள். குறள் இடனில் பருவத்தும் ஒப்புரவிற் கொள்கார் கடனறி காட்சி யவர். குறள் நயனுடையான் நல்கூர்ந்தா னாதல் செயும்நீர செய்யா தமைகளாவாறு. குறள் விளக்கம்: பிறர்க்கு உதவி செய்வதையே கடமையாகக் கொண்ட பெருந்தகையாளன் ஒருவன் வறுமையடைந்து விட்டான் என்பதை உணர்த்துவது அவனால் பிறர்க்கு உதவிட முடியாமல் செயலிழந்து போகும் நிலைமைதான். குறள் நயனுடையான் நல்கூர்ந்தா னாதல் செயும்நீர செய்யா தமைகளாவாறு. குறள் ஒப்புரவினால் வருங் கேடெனின் அஃதொருவன் விற்றுக்கொள் தக்கதுடைத்து. குறள் விளக்கம்: இருப்பதைப் பிறருக்குக் கொடுத்துவிட்டால் நாளை நமக்குத் தீமை வருமே என்று சொன்னால் தன்னையே விலையாகக் கொடுத்து அந்தத் தீமை வாங்கத்தக்கதே. குறள் ஒப்புரவினால் வருங் கேடெனின் அஃதொருவன் விற்றுக்கொள் தக்கதுடைத்து.